எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நான் சீரக சம்பா அரிசியில் ஒரு மஷ்ரூம் பிரியாணியும் அதுக்கு கூட தொட்டுக்க ஒரு பன்னீர் சிக்ஸ்டி ஃபைவ் தாங்க செய்ய போகிறேன். இந்த ரெசிபியை ரொம்ப ஈஸியாக செய்திடலாங்க. வாங்க ரெசிபி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். முதல்ல பன்னீர் சிக்ஸ்டி ஃபைவ்க்கு பன்னீரை ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இரநூத்தி ஐம்பது கிராம் பன்னீரை இந்த அளவு துண்டுகளாக கட் பண்ணி ஒரு பவுலில் சேர்த்துக்கிறேன். தனி மிளகாய் தூள் ரெண்டு ஸ்பூன் சேர்க்குறேன். ஒரு ஸ்பூன் கரம் மசாலா தூள், அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு, இஞ்சி பூண்டு விழுது ஒரு ஸ்பூன், அரை எலுமிச்சைப்பழம் சாறு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டதும் இது ஒரு பத்து நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். இப்போ பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. கார்ன்ஃப்ளவர் ரெண்டு ஸ்பூன், அரிசி மாவு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துட்டு முதல்ல தண்ணி இல்லாமல் கலந்து விட்டுட்டு அப்புறமா கொஞ்சமாக தண்ணி தெளித்து இந்த மாதிரி கலந்து வச்சுக்கலாம். இதை அப்படியே ஒரு ஓரமாக எடுத்து வச்சிடலாம். இப்போ மஷ்ரூம் பிரியாணி ரெடி பண்ணிக்கலாம். ஸ்டவ்வில் ஒரு பாத்திரத்தில் கடலெண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் சூடானதும் மூணு பிரிஞ்சி இலை, மூணு ஏலக்காய், மூணு கிராம்பு, மூணு துண்டு பட்டை சேர்த்துக்கிறேன். பெரிய சைஸ் வெங்காயம் ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்க்குறேன். வெங்காயம் கொஞ்சம் வதங்கினதும் நாலு பச்சை மிளகாவை முழுசாக சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு விழுது கொஞ்சம் பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கலாம். இப்போ காரத்துக்கு ஏற்ற தனி மிளகாய் தூள் சேர்த்துட்டு கொஞ்சமாக வதக்கிக்கலாம். இந்த மாதிரி பண்ணுறதுனால பிரியாணி நல்ல கலராக இருக்கும். ஒரு கைப்பிடி புதினா, ஒரு கைப்பிடி கொத்தமல்லி ரெண்டும் க்ளீன் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். புதினா கொத்தமல்லி கொஞ்சம் வதங்கினதும் ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்க்குறேன். தயிர் ஐம்பது எம்எல் சேர்க்குறேன். கரம் மசாலா ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள் ஒரு ஸ்பூன் சேர்க்குறேன். தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு தண்ணி சேர்த்துக்கலாம். சீரக சம்பா அரிசிக்கு ஒரு கப் அரிசிக்கு ரெண்டு கப் தண்ணி சேர்த்தா சரியாக இருக்கும். நம்ம காய்கறியெல்லாம் இதில் போட்டு வதக்க போகிறது கிடையாது. தண்ணி நல்லா கொதிச்சு வந்ததும் நம்ம கட் பண்ணி வச்சிருக்க காய்கறி சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்க. அதுக்கப்புறம் இதே மாதிரி தான் நீங்கள் செய்வீங்க. தண்ணி நல்லா கொதிச்சு வந்துருச்சு. நான் க்ளீன் பண்ணி கட் பண்ணி வச்சிருக்க மஷ்ரூமை இதில் சேர்க்குறேன். கட் பண்ணி வச்சிருக்க கேரட்டும் பீன்ஸும் சேர்த்துக்கலாம். காய்கறி பாதி வெந்ததும் அரை எலுமிச்சைப்பழம் சாறு சேர்த்துக்கலாம். ஒரு கொதி வந்ததும் நான் ஏற்கனவே சீரக சம்பா அரிசி ஒரு இருபது நிமிஷம் முன்னாடி நல்லா வாஷ் பண்ணிட்டு ஊற வச்சிருக்கேன், அதை சேர்த்துட்றேன். அரிசி போட்டதும் இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு ஒரு தட்டு போட்டு மூடி மேலே வெயிட் வச்சிடலாம். மேலே வெயிட்டாக எது வேணாலும் வச்சுக்கலாம். தண்ணி ஊற்றி பாத்திரம் கூட வைக்கலாம். நான் இஞ்சியெல்லாம் இடிப்போம்ல, அந்த கல் வெயிட்டாக வச்சுக்கிறேன். லோ டு மீடியம் ஃப்ளேமில் ஒரு இருபது நிமிஷம் அப்படியே விட்டுக்கலாம். இப்போ இருபத்தஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. திறந்து பார்க்குறேன். இது ஒரு தடவை கலந்து விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே வெயிட் வச்சு வச்சிடலாம். ஒரு பத்து நிமிஷம் அப்படியே மூடி வச்சிடலாம். நல்லா பல பலன்னு வெந்து நல்லா வந்துடும். இப்போ நம்ம பன்னீர் சிக்ஸ்டி ஃபைவ்க்கு ரெடி பண்ணி வச்சுருக்கிறத ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஸ்டவ்வில் ஒரு பாத்திரம் வச்சு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். எண்ணெய் சூடானதும் ஒன்று ஒன்றா பன்னீரை போட்டுடலாம். பன்னீர் ஸ்லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வேக விட்டுக்கலாம். அப்போ தான் நல்லா கிறிஸ்பாக வரும்.
பன்னீர் நல்லா கிறிஸ்பாக மொறுமொறுன்னு வந்துருச்சு. அவ்வளோதாங்க, நல்லா கிறிஸ்பாக மொறுமொறுன்னு பன்னீர் சிக்ஸ்டி ஃபைவ் ரெடிங்க. நல்லா சுட சுட மஷ்ரூம் பிரியாணி போட்டு கூட பன்னீர் சிக்ஸ்டி ஃபைவ் வச்சு சாப்பிட்டு பாருங்கள். நன்றிங்க. அடுத்த ஒரு நல்ல ரெசிபியோடு நான் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறேங்க.